ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம், தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும், பூவை கையில் பூவை அள்ளி.
அது சாரியில ட்ரிப் ஆகி விழுந்தோடனே நான் சைடு பிடிச்சது வந்து இந்த முழு வேலி கையால் பிடிச்சிட்டேன்.
ஆ.
அதுல இங்க எல்லாம் அப்படியே ஸ்டிச்சஸ் மாதிரி தலை போய் அடிச்சு அப்படியே வந்து ஒரு ஸ்லைஸ் வந்து இங்க இப்படி ஒரு கட் பண்ணி
இடிச்சுது. இருக்கு.
பீச்ல வந்து அப்புறம் இப்படி உள்ள போற மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, நிஜமாவே அங்க அலை வந்துட்டு நான் அடியிலே சடனா நான் வந்து பாக்குறேன் இருட்டா இருக்குது, எங்கன்னே தெரியல. இவங்க வெளியில இருந்து பார்க்கும்போது சாந்தி எங்க போனாங்கன்னு கேட்டாங்க. It was டேஞ்சரஸா இருந்துச்சு.
அப்பா!
Non veg I don't have non veg, I'm pakka vegetarian. அப்போ அது நான்வெஜ்னு போது அதே எக்ஸ்பிரஷன் கரெக்டா வந்துருச்சு.
சிக்கன்.
சிக்கனை சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியா சுடுவாங்க?
யாருக்கு தெரியும்?
நீ சுட்டதுக்கு அப்புறம் செத்துட்டாலும் செத்ததுக்கு அப்புறம் சுட்டியா நீ?
அந்த எட்டு கட்டளைகள்னு சொல்லிட்டு வரும்போது ஹிந்தி தெரியாதுமாங்க, ஹிந்தி எனக்கு தெரியும்.
ஆ அதுதான்.
எஸ் we Sekar sir கூட ஜோக் சொல்லுவாரு, சாந்திக்கு எல்லாமே தெரியும், ஆனா
என்ன சாப்பாடு குழந்தை வாந்தி எடுத்த மாதிரி.
இது நீங்க பண்ணதாங்க.
என்ன தண்ணி?
நடுவுல யாருக்கும் ஸ்ரீதேவி மாதிரி இருக்காங்க கூட சொல்லியிருக்காங்க. மீண்டும் கோகிலா செட்ல அவங்க வந்து அந்த மடிசார் கட்டிக்கிட்டு அந்த ஊஞ்சல் உட்காந்துருந்தாங்க. ஓ my God. அண்ணா வந்து எக் துஜே கே லியே ஷூட்டிங் போறேன்னு சொல்லிட்டு kamal சார் அதுல ஆக்ட் பண்றாங்கன்னா எனக்கு வந்து ஒரே ஜெலஸ். கல்யாண ரிசப்ஷன் ஒரு வாட்டி, because Vani வந்து என்னோட ஃப்ரெண்டா இருந்தாங்க. இந்த சாங் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணும்போது கூட கை பிடிக்கணும் அது பிடிக்கணும்னா என்னை விட ஜாஸ்தி கான்சியஸா ரொம்ப ஷை டைப் தான் சந்திரசேகர் சார். ஸோ அந்த ஆனந்த ராகம் கேட்கும் காலம் கீழ்வானிலே.
பன்னீர் புஷ்பங்கள் எல்லா மனசுலயும் இருக்கோ, manal kayiru யாராலுமே தவிர்க்கவே முடியாத ஒரு படம் அது. அ ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே அது ஒரு அவர் சொல்லுவாங்கல்ல, கல்ட் ஃபிலிமா ஒண்ணு இருக்கு.
கரெக்ட் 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 கரெக்ட்.
எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம். எப்பனாலும் திருப்பி பார்க்கலாம் அத. ஆடியோல கூட அந்த அந்த படத்த கேட்கலாம் நம்ம. அப்படி ஒரு படம் அது.
ஆமா, ஹண்ட்ரட் டேஸ் படம் அது. எனக்கு அது ஞாபகம் இருக்கு. அன்னைக்கெல்லாம் அப்படிதானே நமக்கு ஹண்ட்ரட் டேஸ் போறது. பன்னீர் புஷ்பங்கள் கூட அப்படிதான். ஸோ manal kayiru வந்து விசு சார் முதல் படம் டைரக்ஷன்.
கரெக்ட்.
கேபி சார் கூட ஒர்க் பண்ண முடியலன்னா கூட விசு சார் கூட ஒர்க் பண்ண முடிஞ்சு. But it was all veterans அதில் actors. நான் தான் அதில்.
ஸ்டேஜ் பிளே actress எல்லாருமே அதே மாரி வராங்க.
ஆமாம், ஸ்டேஜ் ஃபுல் அவங்க S V Sekar sir full அவங்க தான் ஆச்சி இருந்தாங்க.
ஆச்சரியமா.
ஆச்சிம்மா அவங்களுக்கு அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுங்கிறது எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. Because I always loved her on screen. அவங்க கூட நான் ஒர்க் பண்ண அவ்வளோ நம்ம வந்து சின்ன பசங்க மாதிரி நம்ம போய் அவர் அம்மா மாதிரியே அவங்க வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஒவ்வொரு வாட்டி சாப்பாடு கொண்டு கூட சாந்தி கொடுத்தீங்களா அது ரொம்ப கவனிப்பாங்க. ஒரு ஒரு ஷார்ட் கூட கரெக்டா நான் வந்து கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன்னா கொஞ்சம் அந்த மாதிரி இல்லைம்மா இப்படி பண்ணிடு அப்படி பண்ணிடு ஈஸியா போயிடும். அவ்வளோ அழகா அவங்க எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்து. So it was a very very good opportunity எனக்கு வந்து.
எப்படி அமைஞ்சது மேம் அந்த படம் உங்களுக்கு?
டைம்
இந்த படங்கள பார்த்துட்டு
எஸ் we Sekar sir தான் I think he only recommended me.
Okay.
அப்போதான் விசு சார் வந்து என்னை மீட் பண்ண வந்தார் சிம்லா ஸ்பெஷல் செட்டில் நினைக்கிறேன்.
ஓ! அப்ப அது சிம்லா ஸ்பெஷல் பண்ணிட்டு லா
I think it was like that. அது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு. சிம்லா ஸ்பெஷல்ல நான் வந்து ஒரு சிஸ்டர் ஆக்ட் பண்ணும்போது, இதுல வந்து வைஃப் கேரக்டருக்கு வந்து அவர் வந்தார்னு. If you see the date maybe Manal Kayiru அப்ப
ஏன்னா இந்த படத்துக்கும் டயலாக்ஸும் ஸ்டோரியும் விசு சார் தான். சிம்லா ஸ்பெஷலுக்கும் கூட.
ஆமா, ஆமா.
அ.
அப்படிதான் வந்து ஜஸ்ட் அந்த மாரி அப்பதான் மீட் பண்ணி அவங்க வந்து மணல் கயிறுக்கு வைஃப் கேரக்டர் பண்றதுக்கு கூப்பிட்டாரு. அவரு விசு சார் படம் எங்களுமே நீங்க பார்த்திருக்கீங்களா? உமாங்கிறது அவங்க heroine பேர் எப்பவுமே இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
ஸோ அந்த கேரக்டர் வந்து உமாங்கிற கேரக்டர் நீ வந்து நீ தான் என்னோட உமா அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த மாதிரி மணல் கயிறுல ஆக்ட் பண்றது அது இன்னொரு வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி.
ரொம்ப சாந்தமான ஒரு பொண்ணு.
ஆமா.
அ அந்த அது ஒரு பாவப்பட்ட பொண்ணு. அந்த பொண்ணு பாவம் அப்பாவியா இருக்குப்பா அப்படின்றது எல்லாருக்குமே அந்த ஒரு
கரெக்ட், கரெக்ட். அது ரொம்ப அமைஞ்சிருச்சு அந்த டைம்ல. Because நிஜமாவே பயமா தான் இருந்தது.
<laughs>
ஒவ்வொரு வாட்டி பண்ணும்போது கூட maybe that showed in my eyes. Because அந்த எட்டு கட்டளைகள்னு சொல்லிட்டு வரும்போது ஒண்ணுமே இவங்களுக்கு வந்து தெரியக்கூடாதுங்கிற இருக்கும்.
சரி. ஆமா, ஆமா.
அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. டான்ஸ் தெரியாதுன்னு அது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? நான் வந்து I was அது அந்த ஷார்ட்ல வேற ஆச்சி வேற அவங்க வேற இருந்தாங்க.
நல்லா ஆடத் தெரிஞ்சவங்க கிட்ட நீ நல்லா தப்பா ஆடணும் அப்படின்றது. ஆமா.
நான் வந்து அது தடபடான்னு நம்ம வந்து ஆ- அந்த அந்த சீன் பண்ணும்போது கூட தாளமா இருக்கக்கூடாதுல்ல, த- அவதாளமா இருக்கணும்.
ஆமா, ஆமா. அபஸ்தமா இருக்கணும். ஆமா.
அது வேற கஷ்டம். நான் வந்து அது கரெக்டா தான் விழும் கால்ல. அப்ப வந்து அப்புறம் ஆச்சி சொல்லுவாங்க, கொஞ்சம் தப்பா ஒரு வாட்டி விட்டுட்டு பண்ணு நீ அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தாளம் வந்து தப்பி இப்படி போய் விழறது மாதிரி. ஸோ அதெல்லாம் அது அப்பப்போ அவங்க வந்து you know they used to improvise on it. அப்போ அதனால அது ரொம்பவே நேச்சுரலா இருந்துச்சு அந்த சீன்.
<laughs>
அதே மாதிரி ஹிந்தி தெரியாதும்பாங்க, ஹிந்தி எனக்கு தெரியும்.
ஆ அதுதான்.
<laughs> அப்ப சொல்லுவாங்க, இப்ப எஸ் வி சேகர் சார் கூட ஜோக் சொல்லுவாரு, "ஏய், சாந்திக்கு எல்லாமே தெரியும், ஆனா இதுல வந்து தெரியாத மாதிரி நம்ம வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு.
<laughs>
So that was fun that way, one way பார்க்கும்.
அந்த படத்துடைய வசனங்கள் வந்து இப்ப எங்கள மாரி ரசிகர்கள் பார்க்கும்போது, எங்களுக்கு ம அப்படியே மனசுல அப்படியே இருக்கும். இப்ப நீங்க சொல்லும்போது ரெண்டு சீக்வென்ஸ் எடுத்துக்கிட்டா, இப்ப நீங்க தப்பு தப்பா ஆடுவீங்க.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.
உங்கள வேணும்னே வ அவர தூண்டி விடுறதா திட்டுவாங்க. S we.
Correct.
Sekar sir உடனே வந்து சண்டை போட்டு இழுத்துட்டு வந்து, "நீ ஆடி என்ன பத்மா சுப்ரமணியம் ஆகப் போற" அப்படின்னு.
கரெக்ட்.
அது டக்குனு அதே மாரி அந்த சாப்பாடு போட்ட உடனே, என்ன குழந்தை வாந்தி எடுத்த மாரி இருக்கு.
ஆமா. ஆமா.
நீங்க சமைச்சதுதான் தெரியுது அப்படின்னு சொல்லி. சோ அது அந்த எக்ஸ்சேஞ்சஸ் ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமாமா.
அது வந்துட்டு எனக்கு டயலாக்ஸ் ஏன்னா அவர் சூப்பரா எழுதிருப்பாரு விசு சார் அதுல.
ஆமா. ஆமாமா.
சீரியஸான சீன்ஸ்ல கூட அந்த கவுண்டர்ஸ் ரெண்டு பேரும் சீரியஸா பேசிப்பீங்க. But பாக்குற எங்களுக்கு ரொம்ப சிரிப்பு வரும்.
கரெக்ட்.
இப்ப நீங்க இப்ப அகைன் இப்ப நான்வெஜ் சமைக்கிற சீக்வன்ஸ் கூட
கரெக்ட். ஆ அதுதான் நான் இப்ப சொல்றதுக்கு. Correct. Non veg I don't have non veg. I am a pakka vegetarian. அப்போ அது நான்வெஜ்ங்கும்போது அதே எக்ஸ்பிரஷன் கரெக்டா வந்துருச்சு.
கரெக்ட்டா
ஸ்மெல்லு அது அப்ப நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வந்துரும்.
வந்துருச்சு. அதுலயே சொல்லுவார்ல அவரு, இது எப்படி நீ சுட்டு செத்துச்சா இல்ல செத்ததுக்கு அப்புறம் சுட்டியா அப்படின்னு கேட்பாரு.
அந்த மாதிரி சின்ன சின்ன டயலாக் கூட அ, நமக்கு ஷார்ட்ல வந்து you feel you know சிரிக்கணும்னு நமக்கு தோணும். எஸ்பெஷலி எஸ் வி சேகர் சார்லாம் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது they are like ஆமா, அவர் எக்ஸ்பிரஷன் லெஸ்ஸா அப்படி வச்சுட்டு அப்படி ஜோக் அடிப்பாரா, நமக்கு வந்து சிரிப்பு வேற வந்துரும்.
counter
அது வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இல்லைன்னா பாவம் ஷார்ட் கெட்டு போயிடும். அன்னைக்கு எல்லாம் இது வேற, ஃபிலிம் வேற, ஃபிலிம் வேஸ்ட் ஆயிடும்ல, அது வேற டென்ஷன் ஒரு பக்கமா.
ஃபிலிம் ஆமா கரெக்ட். கரெக்ட், கரெக்ட். எவ்வளவு பெரிய actor ஆ இருந்தாலும் இன்னசென்ஸ வந்து எல்லாராலையும் கொண்டு வந்துட முடியாது. ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது, அதாவது we have to believe, நாங்க நம்பணும் பார்க்கும்போது.
கரெக்ட்.
இப்ப அந்த உமாக்கு வந்து ஆமா ரொம்ப பாவம் இன்னசென்ட் அந்த பொண்ணு அப்படின்றத வந்து நீங்க கொண்டு வந்திருப்பீங்க.
கரெக்ட்.
இப்ப அந்த அது நான்வெஜ் சமைக்கிற சீனே எடுத்துக்கலாமே.
ஆமா.
இப்ப நீங்க சொன்னீங்க அது என்ன சர்க்கரைவள்ளி கெ கிழங்கு மாரி வச்சிருக்க சிக்கன்னுவாரு.
<laughs> ம்.
இதெல்லாம் இது போன உடனே குங்குமத்த எடுத்துட்டு வான்னுவாரு.
ஆ.
குங்குமம் புக் எடுத்துட்டு வந்து இப்படியே பாப்பாரு அவரு.
ஆமாமா. அது அவ்வளோ இன்னசென்ட்டா தானே வருது.
அது சோ
அதுக்கப்புறமா அந்த சாங்ஸ் வரும்போது அது என்ன படம்? அந்த என்ன பாட்டு?
மந்திர புன்னகைன்னு சாங் ஒண்ணு.
ஆமா. ஐயய்யோ! அதுக்கெல்லாம் டான்ஸ் வேற பண்ணணுமா?
<laughs>
I was so conscious. எனக்கு அதெல்லாம் வரவே வராது. பட் சம்ஹவ் we worked. அது அவங்க புலியூர் சரோஜா தான் நெனைக்கிறேன். அவங்க அவங்க ஒரே ஸ்ட்ரிக்ட் வேற அவங்க.
புளியச ராஜா தான் பண்ணாங்க. கரெக்ட். ஆமா, ஆமா. ஆமா.
அவங்க கிட்ட போயிட்டு நான் ஏதாவது சொன்னேன்னா, அவங்க கோவமே வேற வந்துரும். பட் ஏதோ ஒரு விதமா டான்ஸ் பண்ணி பண்ணிட்டோம் அந்த பாட்டு.
அப்ப அவங்க தான் முதல் கோரியோகிராபர் போல இருக்கு உங்களுக்கு இல்ல? அது வரைக்கும் டைரக்டர்ஸே மான்டேஜ் வச்சு வச்சு எடுத்துட்டாங்க.
ஆமாமா, ஆமா. புலியூர் சரோஜா அவங்க வந்து I think சிவப்பு மல்லில அவங்க தான் இருந்தாங்க.
அவங்க ஓகே, ஓகே.
யாஹ்!
ஓ! அந்த ரெண்டு கண்ணம் சாங்குக்குமே அவங்க தான் இருந்தாங்களா?
ஆமாமா.
Okay, okay.
அவங்க தான் வந்தாங்க. அப்போ அவங்க தானே ரொம்ப ஃபேமஸா அவங்க தான் மெயினா பண்ணாங்க.
Very famous ஆமா. எல்லா பெரிய படங்களுமே அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா லாங்குவேஜ்லயுமே.
Correct, correct.
இல்ல நீங்க மந்திர புன்னகை சாங் கூட உங்களுக்கு ஒரு மாரி நெறைய குளோஸ் ஷாட்ஸ் நெறைய அந்த சிரிக்கிறது, ஸ்மைல், டான்ஸ் போஸ்.
ஆமாமா. டான்ஸ் போஸ் அந்த மாரி தண்ணீல போயிட்டேன் நான் அதுல ஒரு ஒரு இன்சிடென்ட்ல.
ஐயோ!
லாஸ்ட்ல வந்து அதுல தான் நெனைக்கிறேன்.
அ இருக்கு.
பீச்ல வந்து அப்புறம் இப்படி உள்ள போற மாதிரி ஒண்ணு இருக்குல்ல. நிஜமாவே அங்க அல வந்துட்டு நான் அடியிலே போயிட்டேன். ஷாட்ல. சடனா நான் வந்து பார்க்கிறேன் இருட்டா இருக்குது. எங்கன்னே தெரியல. இவங்க வெளியில இருந்து பார்க்கும்போது சாந்தி எங்க போனாங்கன்னு கேட்டாங்க. அப்புறமா பார்த்தா என்ன வெளியில எடுத்தாங்க. அந்த மாரி இருந்தது. It was டேஞ்சரஸா இருந்துச்சு.
அப்பா! <laughs>
அப்போ அந்த மாரி எல்லாம் கூட நெறைய ஆக்சிடென்ட் ப்ரோன்னு சொல்லலாம் என்னோட லைஃப் ஸ்டைல்ல.
ஆக்சிடென்ட்.
ஆமா. முதல் படம் நித்ரால வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு.
<coughs>
ரப்பர் எஸ்டேட்ல ஷாட்ல வந்து ஹீரோ வந்து அ கொஞ்சம் மென்டல் மாதிரி தானே அதுல.
ம்ஹ்ம்.
அப்ப அவரு வந்து ப அ அண்ணாவ கொல்லணுங்கிற வெறியில வந்து அவர் ஓடி கீழ ஓடுறாரு அது மாதிரி. So it's a slope. அப்ப அது வந்து தீக்கோய்ங்கிற இடத்துல கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட்ல தீக்கோய்ங்கிற அப் ஒரு அந்த ஏரியால தான் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அப்ப இந்த சைட்ல வந்து ஃபுல்லா அந்த என்ன சொல்லுவாங்க முள்ளு வேலின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சைட்ல போட்டிருப்பாங்க. அது வந்து ஓடணும் கீழ. இப்ப நான் வந்து பின்னாலேயே போடணும். ராஜு அப்படின்னு சொல்லிட்டு ஓடணும் கீழ. அது ஸ்லோப்பா இருந்தது. சாரி வேற. அந்த டைம்ல சாரி சரியா எனக்கு கட்டவும் தெரியாது. அப்ப அவரு ஓடி போயிட்டாரு விஜய் மேனன் அவ்ளோ ஃபாஸ்டா. கேமரா வந்து கீழ இருந்துச்சு. Ramachandra Babu sir camera, Bharathan sir உட்காந்து. ஸோ இப்படி கேமரா வச்சுக்கிட்டு அங்கேருந்து நான் வந்து ஓடுறாரு. ஃபர்ஸ்ட் ராஜு அப்படின்னு அவரு விஜய் மேனன் ஓடி இப்படி சைட்ல போடணும். திருப்பி நான் வந்து பின்னாலே வரணும். நான் வந்த ஸ்பீடு அவர் ஓடுற ஸ்பீடை நான் கீப் அப் பண்ணோங்கிறதுனால நான் வந்தேன்னா I tripped on my sari. அது சாரியில ட்ரிப் ஆகி விழுந்த உடனே நான் சைடு பிடிச்சது வந்து இந்த முள்ளு வேலி கையால் பிடிச்சிட்டேன்.
ஆ.
எனக்கு தெரியல, அது இன்டென்ஸ் பெயினா இருக்கிறதுனால என்னன்னு தெரியல. இங்க எல்லாம் அப்படியே ஸ்டிச்சஸ் மாதிரி அப்புறம் போட வேண்டி வந்துச்சு. ஃபைனல் ஷாட் வந்து பேண்டேஜ் போட்ட கை.
அப்படியா?
ஆமா, இப்படி போட்டுட்டு தான் I had to act. கையை வந்து ப்ரொடியூசர் பொண்ணு தான் டூப்பு கை போட வேண்டி வந்தது ஃபர்ஸ்ட் படத்துலயே நித்ரால.
அய்யயோ!
அதுதான் ஃபர்ஸ்ட் படம் ப்ராப்ளமே வந்துச்சு. ஸோ எவ்ரி ஃபிலிம்ல எனக்கு அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வந்துட்டே இருந்துச்சு.
பன்னீர் புஷ்பங்கள் ஏதாவது இருக்கா?
பன்னீர் புஷ்பங்கள்ல எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை.
<laughs> இல்ல நீங்க சொல்றது ச்ச பேரே பாருங்க.
பட் I think சின்ன முள் பெரிய முள்ங்கிற ஒரு படம் பண்ணல, ஆஹ் அதுல வந்து கண்ணு தெரியாத பொண்ணா ஆக்ட் பண்ணல.
சின்ன முள் பெரிய முள்னு வச்சு.
அதுல வந்து டூப் வந்து அவர் வந்து ஓடி போய் வில்லன் வந்து கழுத்துல வந்து இந்த ஃபோன் வேர் போட்டுட்டு yes she has try to kill me. அப்போ என் கையில வந்து பின்னால கத்திரி வச்சுட்டு இருப்பேன்.
ம்ஹ்ம்.
அது வந்து அவர் வயத்துல இப்படி குத்திட்டு அது இப்படி எடுத்துட்டு கான்னு கத்தி ஓடணும். அது ஓடும்போது அங்க வந்து ஒரு சப்போசிட்லி இந்த என்ன சொல்லுவாங்க, கிளாஸ் டோர்.
ஆஹா.
அது வந்து she is blind, அந்த கேரக்டர் பிளைண்டாங்கிறதுனால இவ அந்த வில்லன் உள்ள வந்து பூட்டிட்டாரு.
தெரியாது. அதனால ஆ.
Supposedly suppose to lock it and keep. அப்போ இவளுக்கு வந்து தெரியாது. அப்போ அது பண்ணிட்டு ஓடணும். ஓடும்போது அது வந்து அந்த by mistake she falls over the glass door. இதுதான் ஷார்ட்டு. அப்போ டைரக்டர் என்கிட்ட வந்து சொன்னாரு, சாந்தி நீ வந்து நீ ஓடி போய் அந்த கதை கதை இதை தொட்டுறாத, அவுட் சைடு ஒரு உடன் ஃப்ரேம் இருக்குது, அந்த ஃப்ரேம்ல வந்து கை வைக்க வச்சிடும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து டியூப் வருவாரு. சரி சார் ஓகே. அது அதே மாதிரி அந்த ஒரே டென்ஷன்ல அப்படி குத்தி அப்படி ஆன்னு கத்தி ஓடினேன். ஓடி போய் அந்த கை வந்து சைட்ல வச்சுட்டேன், ஆனா தலை போய் அடிச்சு
இடிச்சு அய்யய்யோ!
அது அப்படியே உடஞ்சிட்டு கேமரா அவுட் சைட்ல இருந்துச்சு. அப்படியே வந்து ஒரு ஸ்லைஸ் வந்து இங்க இப்படி ஒரு கட் பண்ணிடுச்சு இங்க.
அச்சச்சோ!
அது வந்து இதெல்லாம் நம்ம வந்து ரஷஸ் பார்க்கும்போது தான் we can see all this. அதை பார்த்துட்டா டைரக்டர் ஓடி வந்து பாத்தீங்க பிளட் வர ஆரம்பிச்சுட்டா.
ம்.
But I was smiling. அப்ப அவரு என்ன பண்ணின நீ அப்படின்னாரு. உங்க மூஞ்சியில இப்படி இப்படி வந்து முதல் படம் இப்படி வந்ததுக்கு அப்புறம் இப்படி பண்ணாங்கன்னா அவ அம்மா கிட்ட நான் என்ன சொல்லுவேன்? அப்படி ஒரே டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் நல்ல வேளை அவ்வளோ இருக்கல.
ரொம்ப டீப்பா கட் ஆகல.
பட் அதுக்கப்புறம் பாவம் டூப் பண்ணனா அவர் மேலெல்லாம் அவ்வளோ கட் ஆயிடுச்சு.
ஆ.
ஏன்னா ஹியஸ்ட் அது மிடி மாதிரி ஒரு ஃப்ராக் வேற மாதிரி Dress வேற.
Okay, okay, okay.
அவர் பாவம் எல்லாம் அவருக்கு மேல இங்க என்ன பிரச்சனை, அவருக்கே இப்படி ஆயிடுச்சுன்னா நீ எதுக்கு உனக்கு, நான் பண்ணல சார், பை மிஸ்டேக் என் தலை போய் அடிச்சு கொடுத்து நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி that was another incident. மலையாள படம் அஃப்கோர்ஸ் பெரிய ஒரு கார் ஆக்சிடென்டே ஆயிடுச்சு எனக்கு சுகிருதம் ஷூட்டிங் டைம்ல போகும்போது. That was big stitches over here.
Kamal sir மாரி நீங்களும் நெறைய அடி வாங்கியிருக்கீங்க போல இருக்கு இந்த மாரி ஷூட்டிங்ல.
தக்ஷசீலான்னு ஒரு மலையாள படம் பண்ணும்போது கூட இது இங்க மணாலியில ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ கூட அந்த கார்ல வந்து நம்ம ரிசபாவ actor வந்து வில்லன், அவர் வந்து கை நான் வந்து வெளியில இருந்து ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் மாதிரி. அப்போ அந்த ஆள் பிடிக்கும்போது he catches me by the neck and throws me. அப்போ என்னை புஷ் பண்ணும்போது பெரிய ராக்ல போய் எனக்கு தலை இடிக்கிற மாதிரி ஷார்ட்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அது வந்து ராங் சைட்ல தள்ளிட்டாரு என்ன. அங்க வந்து அவங்க பேட் பண்ணியிருந்தாங்க, அந்த பேட் இல்லாத இடத்துல என்ன தள்ளிட்டாரு.
அய்யய்யோ!
அப்ப அப்ப நல்ல வேளை அது அவ்வளோ.
இடிச்சு.
பட் அந்த இம்பாக்ட்ல போனேன்னா சம்ஹவ் ரிஃப்ளெக்ஸ்ல நான் கை வச்சுட்டேன்னா ப்ரொடியூசரே திட்டு என்ன, இவங்க வேற இல்லை, நான் நான் பண்ணல, இவங்க தள்ளி விட்டாங்க, நான் என்ன பண்றது? ஸோ அந்த ஏஜ்ல you don't know இது மாதிரி எல்லாம் how to restrict yourself. நம்ம வந்து ரொம்ப சின்சியரா எல்லாம் பண்ணிடுறோம்ல. ஸோ ஆக்சிடென்ட் ப்ரோனா ஆக்சிடென்ட் ப்ரோன்னு சொல்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் நான் எப்போதுமே.
ஆனா ஒரு பயம் இருக்குமா? எல்லா வாட்டியும் யூனிட் போம்போது ஏதோ ஒண்ணு நடக்க போகுது இன்னைக்கு. <laughs>
So yeah it was experiences.
அந்த ஒரு ஃபோர் இயர்ஸ்ல எவ்வளோ படங்கள் பண்ணியிருப்பீங்க மேம்? அந்த எயிட்டி டூ எயிட்டி ஃபோர்க்குள்ள அ fifty, sixty films மேல பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா?
I did pretty good films. ஆமா, பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமா ம் நல்ல நல்ல சாங்ஸ், நல்ல படங்கள்.
கன்டினியூஸா படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க.
மலையாளம் தான் நிறைய பண்ணினேன்.
நெறைய படங்கள்.
Tamil I think I did about four five movies.
ஆ அதான் நீங்க சொல்ற மாரி manal kayiru, Shimla special, பன்னீர் புஷ்பங்கள், அன்புள்ள மலரே, சின்ன முள் பெரிய முள்ளு.
Shimla special, சிவப்பு மல்லி, பன்னீர் புஷ்பங்கள். கரெக்ட். ஆமா. நேருக்கு நேர்னா அப்புறம் நைன்டீஸ்ல தான்.
ஆ அது அதான். இந்த அந்த நாலு வருஷத்துல ஒரு ஆறு, ஏழு ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
அவ்வளோ கேப்புக்கு அப்புறம். கரெக்ட், கரெக்ட் பண்ணியிருப்பேன்.
படம் வந்ததுக்கு அப்புறமா தமிழ் சினிமாலயும் சரி, இல்ல இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்க, மக்கள் எப்படி இருந்தது? வரவேற்பு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த படம் வந்ததுக்கு அப்புறமா?
அது அது வரைக்கும் you had your own privacy இல்ல.
ஆ ஓகே.
பட் இது வந்து அதுக்கப்புறமா நான் இப்போ நம்ம பாம்பேலேருந்து வரும்போது, இப்போ நம்ம ஸ்டேஷன்ல இல்ல ஏர்போர்ட்ல அப்படின்னு சொல்லி நடக்கும்போது கூட, அவங்க வந்து பன்னீர் புஷ்பங்கள் ஆக்ட் பண்ணிருக்காங்க. So that was nice. People recognising யூங்கிறது அந்த ஒரு that was a new thing for me, right?
ம், ம், ம்.
So அது I was very happy. அந்த அந்த டைம்ல I was like, ஓ நம்ம வந்து ரெக்கக்னைஸ் பண்றாங்க அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல கூட நடுவில் யாரோ கூட ஸ்ரீதேவி மாதிரி இருக்காங்க கூட சொல்லியிருக்காங்க.
<laughs>
அது கூட கேட்டுக்கும்போது, because I am big big fan, Sridevi fan.
அப்படியா?
ஆமா, அவங்கள வந்து ஒரே ஒரு வாட்டி எனக்கு மீட் பண்றது கூட எனக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ஓ!
மீண்டும் கோகிலா செட்ல.
ஓகே.
நான் வந்து ஒரு வாட்டி போய் மீண்டும் கோகிலா செட்ல அவங்க வந்து அந்த மடிசார் கட்டிக்கிட்டு அந்த ஊஞ்சல் உட்காந்துருந்தாங்க. Oh my God, that was a moment for me.
ஆ.
அவங்க kamal சார் வேற, அவரு பேர், that was like a big thing for me. Moments I think மூவிஸ்ல வந்ததுனால தான் அந்த டைம்ல you could get those moments.
Okay. இப் அப்ப சின்ன வயசுல இப்ப உங்களுக்கு ஆர்ட் ஃபார்ம் ஒரு பக்கம் காதல் இருந்தாலும், சினிமாஸ் பார்க்கிறது உண்டா? தமிழ் சினிமாலாம் பார்த்துட்டு இருந்தீங்களா? வளர் பாத்
ரொம்ப கம்மியா தான் பார்த்தேன். அந்த டைம்ல ஹிந்தி தான். என்னன்னா ஹிந்தி படம் தான் ஜாஸ்தி.
ஆ அதான் கேட்டேன். அங்க வளர்ந்ததுனால.
So we were Amitabh Bachchan fan. இன்னைக்கும் அமிதாப் பச்சன் ஃபேனு. அப்பா வந்து இந்த சிவாஜி கணேசன் சார் படம் எல்லாம் பார்த்து பார்த்து, அதுக்கப்புறம் அவங்க இது தியேட்டர்ல அந்த we had this மனோகர்னு அவர் actor இருந்தார்ல, அவரோட தியேட்டர்ல எல்லாம் பெரிய அந்த mythological type of dramas எல்லாம் வரும்.
ம். R S Manoharan சொல்றீங்க.
ஆமா, தங்கப்பதக்கங்கிறது சிவாஜி கணேசன் சார் அதெல்லாம் பார்த்துருக்கேன், ஞாபகம் இருக்கு எனக்கு.
அ. ஆமா. ஓ!
ஸோ அதெல்லாம் நான் வந்து தியேட்டர்ல அந்த ஐ மீன் ஸ்டேஜ்ல பார்த்தது வந்து it is it was very inspiring for me.
ஸ்டேஜ்டா?
So I think அதெல்லாம் என்னோட மனசுல somehow subconsciously it was there நினைக்கிறேன். அவர் வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ், அவங்களது அந்த டயலாக் டெலிவரி இதெல்லாம் பார்த்து பார்த்து, so that is how somehow I எனக்கு வந்து acting I I was loving it.
Okay.
Yeah.
எ இப்ப நீங்க இப்ப ஸ்ரீதேவி மேம் பார்த்த உடனே சொன்னீங்களே, நீங்க ஏன்னா அந்த கண்ணுல பார்க்க முடிஞ்சுது. எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அவங்கள அப்படின்னு சொன்னது.
ஆ ஆமா ஆமா Because எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு, ஏக் துஜே கே லியே அண்ணா வந்து ஏக் துஜே கே லியே ஷூட்டிங் போறேன்னு சொல்லிட்டு kamal சார் அதுல ஆக்ட் பண்றாங்கன்னா எனக்கு வந்து ஒரே ஜெலஸ்.
kamal சார் சொல்லும்போது உங்களுக்கு மை அப்படியே கண் அப்படியே பளிச்சுன்னு ஆவுது. <coughs> <laughs>
எனக்கு வந்து நீ வந்து போற, நீ ஆக்ட் எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கி கொடு அந்த டைம்லன்னு சொல்லி அவன் வந்து kamal haasan சார் கூட ஒரு போட்டோ எடுத்துட்டு அவரோட பேக்ல சைன் போட்டு என் பேர் போட்டு சைன் போட்டு எனக்கு ஆட்டோகிராஃப் கொடுத்தாரு.
ஆ.
அது வரை ஒரே குஷி எனக்கு அந்த மாதிரி I could get it you know because but பர்சனலாக எனக்கு நான் மீட் பண்ணதில்லை. அப்புறம் அவரோட கல்யாண ரிசப்ஷன் ஒரு வாட்டி, because Vani வந்து என்னோட ஃப்ரெண்டாக இருந்தாங்க, சீனியர் தான் டான்ஸ் ஸ்கூல்ல. ஸோ அவங்க சைட்லேருந்து என்னை வந்து they had invited me for the wedding reception, அது பாம்பேல இருக்கும்போது.
ஓகே.
So அந்த டைம்ல first first I am meeting Kamal sir stage, அவர் வெட்டிங் டைம்ல.
okay. அவரோட வெட்டிங்ல தான் பார்க்குறீங்க. ஓகே.
அண்ட் I was like இப்படி பண்ணி போய் அப்புறமா கூட நின்று ஃபோட்டோலாம் இடம் எடுத்து, so it was so wonderful seeing him for the first time. அப்புறம் of course I got the opportunity Simla ஸ்பெஷல்ல.
one இயர்லயே கிடை கிடைக்குது இல்லையா? சிம்லா ஸ்பெஷல்ல.
ஆமா, சிம்லா ஸ்பெஷல் அது கூட எனக்கு ரொம்ப டென்ஷனா இருந்துச்சு.
<laughs>
எஸ் we Sekar sir மாதிரி அவ்வளோ அவர் வந்து ரொம்ப ஈஸியா நம்ம வந்து கம்ஃபர்டபுள் பண்ணிட்டாரு. kamal சார் ஒரு சைட்ல அப்படி உட்காந்து இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஏதாவது சொல் ஸோ அது பார்க்கும்போது எனக்கு இன்னும் டென்ஷன் ஜாஸ்தி தான் ஆயிட்டுது ரொம்பவே. Because another issue for me is ரொம்ப கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் லவுட் ஆக்ட் பண்றது வராது, கொஞ்சம் கஷ்டம். அப்போ சட்டிலா பண்ணி பண்ணி பழக்கம் ஆயிடுச்சுல்ல.
சட்டிலா அப்படி இருக்கு.
இப்போ சிம்லா ஸ்பெஷல் வரும்போது I had to over act.
Correct.
அப்போ அந்த டைம்ல கொஞ்சம் நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது kamal சார் தான் என்கிட்ட வந்து நோ நோ தமிழ் படம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது you have to freak out, அந்த மாதிரி கொஞ்சம் ஹான் அப்படிலாம் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னு அப்படி கத்து தந்தாரு. அப்படிதான் நான் வந்து சிம்லா சிம்லா ஸ்பெஷல் சில சீன்லாம் அந்த மாதிரி தான் I had to work.
அந்த படம் எப்படி அந்த வாய்ப்பு? ஏன்னா இப்ப எனக்கு நீங்க இப்ப எஸ் வி சேகர் சாருடைய தங்கச்சியா இருந்தாலும் காம்பினேஷன் நிறைய kamal சாரோட.
ம்.
ஏன்னா இவர் அவங்க அம்மா கிட்ட அவங்க இது இவர் இங்க இருப்பாரு.
கரெக்ட், கரெக்ட். கரெக்ட், கரெக்ட். ஆமா.
சோ உங்க லவ்வை சேர்த்து வைக்கிறதுக்கு இவர் தான் இருப்பாரு.
ஆமா. கரெக்ட்.
காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு இவரோட தான் நிறைய இருக்கும் பார்த்தா.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.
அந்த வாய்ப்பு எப்படி முக்தா சாரோடைய படம் அது?
ஆமா. முக்தா ஸ்ரீனிவாசன் சார் ரொம்ப டென்ஷன் ஆயிடும் எனக்கு. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
<laughs> சீனியர்ல அவரு.
அது நியூ கமர் வேற, நான் ரொம்ப சீனியர் டைரக்டர் வேற, ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பேன் நான். பட் அப்புறம் எஸ் we Sekar sir தான் எல்லாரும் உட்காந்து கேபி சார் கூடலாம் நீ ஆக்ட் பண்ணா என்னவா இருக்கும் அப்படிம்பாங்க. இவரு இப்படியே நீ பயந்துக்கிறியே, கேபி சார்லாம் வந்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
<laughs> ஆமா.
But somehow it it was an experience naturally. நமக்கு வந்து ஆஸ் அ நியூ கமர் இவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணும்போது தான் you tend to அவங்க கிராஃப்ட் எப்படின்னு நமக்கு வந்து இன்னும் மேபி சப்கான்ஷியஸ்லி நமக்கு கான்ஷியஸா அப்போ வந்து கத்துக்கலன்னா கூட நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல I think it is always there in our mind.
ம், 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 ம்.
So that helps actually.
பன்னீர் புஷ்பங்களுக்கு அப்புறமா இமீடியட்டா ரெண்டாவது ஒரு படம் வந்து சிவப்பு மல்லி பண்றீங்க.
சிவப்பு மல்லி.
இப்ப அதுல ஒரு ஸ்கூல் கான்வென்ட், ஊட்டி கான்வென்ட் படிக்கிற ஒரு பொண்ணு, நம்ம யூனிஃபார்ம் ஜாலியா நம்ம போயிட்டோம் நம்ம.
ம். ஆமா.
இதுல அப்படியே ஒரு ஒரு அந்த படமே கம்யூனிசம், ஒரு புரட்சியாளர்களை பத்திய படம் அது.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.
ராமநாராயணன் சார் வந்து நிறைய படங்கள் அப்புறம் எடுத்திருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் ப- பக்தி படங்கள்லாம் எடுத்திருக்காங்க, அனிமல்ஸ் வச்சு எல்லாம் பண்ணிருக்காங்க.
ஆமா.
பட் அந்த படம் நிறைய பேருக்கு அவர் பண்ண படமான்னு நிறைய பேருக்கு தெரியாது.
ம்ஹ்ஹ்ம்.
அகைன் சாங்ஸ், அதுல ரெண்டு சாங் இங்க எரிமலை எப்படி வெடிக்கும் வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னொரு உங்களோட டூயட் ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம்.
ஓ யா. ஆமா. ரெண்டு கண்ணம். ஆமா.
ஸோ
அ சந்திரசேகர் சார் கூட ஒர்க் பண்ணது அது.
பேர் அதுல நீங்க. ஆமா.
Yeah, he was also very shy, very quiet, அந்த டைப் actor வேற அவரு. இந்த இதா அவர் வேற ரொம்ப கான்ஷியஸ் ஆயிடுவாரு. இந்த சாங் சீக்வென்ஸ்லாம் பண்ணும்போது கூட கை பிடிக்கணும், அது பிடிக்கணும்னா என்னை விட ஜாஸ்தி கான்ஷியஸ் ஆகும். நான் கூட மெது, even I feel very conscious.
<laughs>
அந்த மாதிரி ரொமான்டிக் சீன்ஸ் பண்றதுக்கு எல்லாம் சொல்லும்போது கூட நான் வந்து ஆமா ஆமா கம்ஃபர்டபுளா கிடையாது.
Not so comfortable இருக்கு.
அப்ப அவரு மெதுவா என்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, நீ சொன்னா கேட்பாங்க, நீங்க போய் சொல்லு, அது என்னால பண்ண முடியாது, நீ சொல்லினா பெட்டர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நாங்க வந்து ரெண்டு பேருமா பேசி சில சீன்ஸ் எல்லாம் you know சாங்ல கொண்டு நாங்க வந்து கொஞ்சம் எல்லாம் மாத்தினோம்.
Yes.
நாங்க என்னால அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காது சார் அப்படின்னு சொல்லி we could change it. So அந்த மாதிரி அவரு கூட ரொம்ப ஷை டைப் தான் சந்திரசேகர் சார். ஸோ அந்த படம் பண்ணும்போது அந்த எஸ்பெஷலி அந்த சாங் பண்ணும்போது it was fun actually ஒரு விதத்துல.
அப்படியா? ஆனா உங்களுக்கு
ஏன்னா ஏன்னா அவர் வந்து என்ன பார்க்கும்போது, நான் அவரை பார்க்கும்போது ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சந்திரசேகர் ஃபுல்லா அழகா அப்படி சிரிச்சுட்டு இருப்பாரு.
சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆமா, கரெக்ட்.
நான் வேற ஒரே கான்சியஸா வேற.
அந்த படம் பார்க்கும்போது தான் பட் அந்த சாங்க்கு அது கரெக்ட்டா இருந்துச்சு.
ஏன்னா நெறைய டைட் ஷாட்ஸ்லாம் நீங்க சொ சிரிச்சுட்டே இருப்பாரு.
ம் it was ஆமாமாமா.
ரொம்ப உங்கள பார்த்து சிரிக்கிற மாரியே இருக்கும் ஷாட் நெறைய அதுல.
ஆமா. அது அந்த டைம்ல you know how it was இல்ல நம்ம அந்த ஃப்ரீ ஃபீல்டுல அந்த கீழ தான் தெரியும் ஒரே ஒரே இதா இருக்கும். டர்ட்டியா இருக்கும், சளியா இருக்கும்.
சகதியா இருக்குமா?
இருந்தா கூட நம்ம வந்து மூஞ்சியில இப்படி சிரிச்சுக்கிட்டே இப்படி நடக்கணும். அந்த மாரி எல்லாம் கூட you know ரொம்ப சூடு வேற அந்த சைட்ல இந்த போரூர், போரூர்.
போரூர். ஓகே. இங்க சென்னையில அ.
ஆமா. சென்னை அந்த ஏரியாலலாம் தான் ஷூட்டிங் எல்லாம் ஒரே வெயில் வேற அந்த ப அந்த டெம்பிள் ஷாட்லாம் எடுக்கும்போது. But that was another experience. Vijayakanth sir கூட கூட இது கொஞ்சம் தான் காம்பினேஷன்.
காம்பினேஷன் உங்களுக்கு பெ ஏன்னா அருணா மேம், vijayakanth சார் தனியா அவங்களோடது இருக்கும்.
ஆமா. அருணா. கரெக்ட். I think ஒரே ஒரு சீன்ல மட்டும் காம்பினேஷன் அந்த மாரி வந்தது.
அவங்களோட லைக் பழகக்கூடிய வாய்ப்பு அந்த ஒரு ஒரு நாள் ஷூட் இருந்திருப்பீங்களா நீங்க? இல்ல
ஆமா. அவ அவர் கூட அந்த டைம்ல நியூகமர் மாரி தான் இல்ல?
Correct, correct, correct.
ஆமா.
அவர் அப்பதான் வந்து அப்பதான் படங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்பதான் அவரு.
கரெக்ட், கரெக்ட். ஆமா. ஏன் அந்த எல்லாரையும் மீட் பண்ண அந்த experience. But I don't I didn't know him very well that way.
Ah okay. சிவப்பு மல்லி ஏன்னா ராமநாராயணன் சார் அப்பதான் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து படங்கள் பண்ண ஆரம்பிச்ச காலகட்டம் அது.
ம்.
அவர் எப்படி உங்கள அப்ரோச் பண்ணி இந்த கேரக்டருக்கு புல் பண்ணாரு?
அவரும் என்ன I think Palm Grove hotel தான் வந்து மீட் பண்ணார். பன்னீர் புஷ்பங்கள்ல ஆமா, ஆமா.
பன்னீர் புஷ்பங்கள் ப பார்த்துட்டு. அ.
அந்த க கேரக்டர் பார்த்துட்டு அவங்க I think through Gangai Amaran சார கேட்டு அந்த மாரி தான் வந்தாங்க அவங்க. இந்த மாரி பண்ண போறோம் ஒரு படம். ஸோ சிவப்பு மல்லி, சந்திரசேகர் பேரா புதுசா we are just trying இப்போ நீங்க பண்றீங்களான்னு சொல்லி அப்படி அக்செப்ட் பண்ணோம்.
அவர் ரொம்ப ஒரு குறுகிய காலத்திலேயே படத்த எடுத்து முடிச்சிருவாரு. ரொம்ப எல்லாரோடையுமே ஃபிரெண்ட்லியா இருப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாமா, ஆமா. ஆமா, ஆமா.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஃபாஸ்ட்டா ரொம்ப சீக்கிரமா முடிச்சுருவாரு அது. அண்ட் he was very அந்த கரெக்ட்டா அந்த ஷாட் வேணும்னா அந்த ஷாட் வேணும். He is very particular அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப பர்ட்டிகுலரா பண்ணிட்டு இருந்தாரு. But it was it was very nice. ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்பாரு செட்ல எப்போதுமே.
ஆமா.
<laughs>
நீங்க வந்து பாட்ட வந்து நீங்க நாலு வருஷம் கத்துட்டு இருந்தீங்க. அப்புறம் படத்திலயும் பாடியிருக்கீங்க.
ம். யா.
இங்க பாடலன்னா எப்படி?
ஐயோ!
உங்கள உங்களுடைய பாடல்கள் நெறைய ஹிட் சாங்ஸ் இருக்கு. சோ அதுல ஏதாவது ஒரு பாட்டு நீங்க பாடணும்.
ஆ. பன்னீர் புஷ்பங்கள் பாட்டு ட்ரை பண்றேன்.
அ ப்ளீஸ் ஆமா எல்லாரும்.
அங்கங்க கொஞ்சம் தப்பா இருந்துச்சுன்னா சாரி. ஆனந்த ராகம் கேட்கும் காலம் கீழ்வானிலே ஒளிதான் தோன்றுதே, ஆயிரம் ஆசைகள் மீண்டும் போதாதோ, ஆனந்த ராகம் கேட்கும் காலம், லா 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 லா.
ஆஹா! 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 அரும, அரும, அரும. Thank you.
Thank you.